நண்பர்கள் வணக்கம். நம்ம வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா தரமான மூன்று மாடுகளோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். இரண்டு சினை மாடும் ஒரு கன்று மாடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த மாடுமே நேற்று தான் வந்து பண்ணால் கன்று போட்டிருக்கு. மொத்தத்தில் இந்த மூன்று மாடுகளும் ஒரே இடத்துலேருந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாடுகளோட விலை என்ன, அட்ரஸ் எங்கிட்டலாம் தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் ப்ளஸ் ஜெர்சியில் செம்பூத்து காரியில் நல்ல மூலட்சணமான மாடுங்க. நல்ல நீரேற்றத்தில் ஒரு வாட்டசாட்டமான கிடையாதுங்க. கிடையாது வந்து போனால் யார் பார்த்தாலும் பிடிக்கிற அளவுக்கு நல்ல தரத்தில் இருக்குதுங்க. பல் வந்து போனால் நாலு பல் போட்டிருக்குது. நாலு பல் தலையீத்து மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. வாங்கிட்டு வந்து போனால் ஒரு பத்து ஈத்து வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. நல்ல தரத்தில் இருக்கக்கூடிய ஒரு தலையீத்து மாடுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை கந்துக்கலாங்க. சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. ஒன்பது மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு இருபது நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மடி எடுக்கவே ஸ்டார்ட் ஆகுதுங்க. இன்னும் இருபது நாள் அவங்க நல்லாவே மடி எடுக்கும். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கண்ணு போகிற டைமில் நீங்கள் வாங்கிட்டு போகிற விலையை விட லாபத்துக்கு விற்கக்கூடிய அளவுக்கு வந்து மாடு தரத்தில் இருக்குங்க. இந்த மாட்டோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் தலையத்தில் ஒரு நாளைக்கு இரண்டு நேரம் சேர்ந்து ஒரு பன்னெண்டு லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் கேரண்டி எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு வந்து போனால் அந்த தரத்தில் இருக்குதுங்க. கண்டிப்பாக நீங்கள் நேரில் போய் பார்க்கும்போது எல்லாமே தெளிவாக இருக்குங்க. தலையீத்து மாடுகளை பொறுத்த வரைக்கும் கறவை கேரண்டி கிடையாதுங்க. அது இருக்கிற தரத்தையும் ரகத்தையும் வச்சு கறவைத்தன்னு சொல்கிறோம். அது வந்து கொஞ்சம் என்ன பண்ண வந்து பண்ணால் கறக்கலாங்க. இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பன்னெண்டு பதிமூணு வரைக்குமே வந்து பண்ணால் தலையீத்தில் கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு தாங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் நாற்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறுரூவா மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. எல்லா விதத்துலையுமே ஒரு தெளிவான கிடையாதுங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்சி கிராஸ் மாடுங்க. போடி டைப்பில் நல்ல முகலட்சணமான கிடையாதுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா ஆறே பல் தான் போட்டிருக்கு. இப்போ போட்டுருக்க கன்று வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது கன்றுங்க. வயல் குறைஞ்ச ஒரு அஞ்சாறு ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. நேற்று இரவு தான் வந்து பார்த்தீங்கன்னா கன்று போட்டுருக்குதுங்க. கன்று வந்து பார்த்தீங்கன்னா அழகிய செவலை கிடாரி கன்று ஈன்றிருக்குதுங்க. நல்ல செவலை மறையில் நல்ல முகலட்சணமான கிடாரி கன்று. கன்று மாடு இரண்டுமே சுழி சுத்தம். மாட்டுலேயும் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல மடி செட்டு தான் ஃபுல்லாக மடி எடுத்துருக்குது. தலையத்தை விட இந்த இதில் அதிக கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தலையத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாடு இரண்டு நேரம் சேர்ந்து ஒரு பத்து லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் கறந்துருக்குதுங்க. ஒன்பது பத்து தலையத்தில் அவரேஜாக கறந்துருக்குது. இந்த ஈத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆறு அஞ்சு பதினோரு லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வாங்க. ஆறு பல்லு ரெண்டாம் நீத்து கிடாரி கன்று, சுழி சுத்தம், நல்ல முகலட்சணமான கிடாரிங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் முப்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவா மட்டுமே சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா குறைந்த விலையை தான் சொல்லியிருக்காங்க. தேவையான மட்டும் காணப்படுங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு. தேவைன்றவங்க மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் காணப்படுங்க. விலை கண்டிப்பாக சொல்கிற விலையிலேருந்து அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா செவல சட்டையில் ஹெச்எஃப் ப்ளஸ் ஜெர்சி கிராஸில் நல்ல மூலட்சணமான மாடு, ஒரு ரேர் கலரான மாடுங்க. மாடு வாங்கிட்டு போனாலும் வந்து எங்கே வாங்கிட்டு வந்துன்னு கேட்குற அளவுக்கு நல்ல தரத்தில் இருக்குது. பல்லு ரெண்டே பல்லு, தலையீத்து மாடுங்க. வயலில் குறைஞ்ச ஒரு பத்து ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை கறந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. நல்ல முகலட்சணமான மாடுங்க. ஒரு கொம்பு டைப் மாடு தாங்க. தலையீத்து ரெண்டு பல்லுங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் தலையீத்தில் ஒரு நாளைக்கு ஒரு ஆறு ஆறு பன்னெண்டுலேருந்து ஒரு பதிமூணு லிட்டர் வரைக்கும் கறவை திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மடியை வந்து போனால் இப்போ தான் எடுக்க ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஒன்பது மாதம் சினை நிறைவு. இன்னும் கண்ணு போட ஒரு பத்து நாள் வரைக்கும் வந்து போனால் டைம் இருக்குதுங்க. இப்போ நல்லா முன்மடியில் எடுத்துருக்குதுங்க. மடியோட மாட்டோட பால் தார பாருங்கள், எல்லாமே வந்து போனால் தெளிவாக இருக்குது. கண்டிப்பாக தலையீத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பன்னெண்டு பதிமூணு லிட்டர் வரைக்கும் வந்து போனால் சாலிடாக கறவை திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு. மாடும் அந்த தரத்தில் இருக்குதுங்க. நேரில் போய் பார்க்கும்போது எல்லாமே தெளிவாக இருக்கும். குணம் ரொம்ப சாதுவான குணம். விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தேவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிழமையும் தாங்கக்கூடிய மாடு. சுழி சுத்தமான மாடும் கூடங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. இந்த மூன்று மாடுகளுமே விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோடு அணியாபுரம் என்ற ஊரில் இருந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தேவைன்றம் காணப்படுங்க. விலை கண்டிப்பாக நேரில் வரவங்க அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்துட்டு இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனல் விளம்பரம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.